பிரதோஷ வழிபாடு சிவபெருமானின் அருள் பெற சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பிரதோஷம் தமிழ் காலண்டரில் திரையோதசி பதிமூன்றாம் நாளில் வரும் தினமாகும். இந்த தினத்தில் சிவபெருமான் மற்றும் நந்திதேவர் சிறப்பாக வழிபடப்படுகிறார்கள். பிரதோஷ வழிபாட்டு முறைகள். ஒன்று. விரதம். காலை சுத்தமான மனதுடன் எழுந்து குளித்து சிவனை நினைத்து விரதம் தொடங்கலாம். உணவு. எளிதான உணவுகள் அல்லது பழங்கள் மட்டும் உண்ணலாம். சிலர் முழுமையாக உண்ணாமலும் இருப்பார்கள். மாலை பிரதோஷ காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை வரை விரதத்தை தொடரலாம். இரண்டு. ஆலய வழிபாடு. அருகிலுள்ள சிவாலயத்திற்குச் சென்று பிரதோஷ கால பூஜையில் கலந்து கொள்வது சிறந்தது. நந்தி பக்தி. சிவன் முன்பாக உள்ள நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் இருந்து சிவனை தரிசிப்பது சிறப்பான பலன்களை தரும். மூன்று. வீட்டில் செய்யும் வழிபாடு. தூய்மையான இடத்தில் சிவனின் படிமம் அல்லது லிங்கத்தின் முன் விளக்கேற்றி வழிபடலாம். அபிஷேகம். நீர், பால், தேன், சந்தனம், பஞ்சாமிர்தம், நெய், இளநீர் முதலியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். மந்திரம் ஜெபம். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை நூற்று எட்டு முறை அல்லது அதிகமாக ஜெபிக்கலாம். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லுவது நன்மை தரும். நீவேதி. வெல்லம், பால், பழங்கள், பொறி, அகல் தீபம், வேப்பிலை போன்றவற்றை பிரசாதமாக சமர்ப்பிக்கலாம். நான்கு. பிரதோஷ நடனம் மற்றும் சிறப்பு வழிபாடு. நந்தி தேவரை சுற்றி மூன்று முறை சுற்றி வரும் வழக்கம் உள்ளது. சிலர் சிவபெருமானை மனதார வழிபட்டு திலக நமஸ்காரம், நெஞ்சைத் தட்டிக்கொண்டு மன்னிப்பு கேட்பது செய்யுவர். பிரதோஷத்தின் போது சிவன் நந்தி மீது நடனம் செய்யும் என்றும் நம்பப்படுகிறது. இதனால் பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபடுவது மிகுந்த பயன் தரும். ஐந்து. பிரதோஷத்தின் வகைகள். சோம பிரதோஷம் திங்கட்கிழமை நீண்ட ஆயுளுக்கு. புதன் பிரதோஷம் கல்வி மற்றும் புத்திசாலித்தனத்திற்கு. சனி பிரதோஷம் பா பரிகாரத்திற்கும் சனி தோஷ நிவாரணத்திற்கும் சிறந்தது. பயன்கள். குடும்ப சந்தோஷம், நோய் நிவாரணம், குறிகள் நீங்குதல், முக்தி பயன், நல்ல திருமண வாழ்க்கை, பணவரவு பேறு, குழந்தை பேறு போன்ற பல நன்மைகளை பெறலாம்.